விடைபெறுகிறேன் நாம் தமிழர் தொடர்ந்து வீரத்தமிழர் தமிழர் முன்னணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் செந்தில்நாதன் மேடையில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் நடக்கின்ற முறைகேடுகளை பட்டியலிட்டு பேசிய சகோதர சகோதரிகளே உண்மையில் அந்த தேர்வாணையம் என்பதே முறைகேடுதான் எட்டுக்கு முன்பாக யாரெல்லாம் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாலயத்தில் தன்னுடைய படிப்பை பதிவு செய்துவிட்டு வீட்டுக்கு வந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் முறைப்படி அணுகியது அந்த நிர்வாகம் ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக அந்த நிர்வாகமே எப்படி ஆளுங்கட்சிக்கு அமைச்சரை நிரூபிப்பாங்களோ ஒரு அமைச்சர் செந்தில் பாலாஜியை நிர்ணயிச்சிருக்காங்க கரையே அது பக்கத்தில் உள்ள ஆட்கள் எடுத்து வசூலை பண்ணி ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து ஆளுகின்ற அரசுக்கு கொடுக்கணும் அது போன்ற அறிவிக்கப்படாத ஒரு அமைச்சராக டிஎன்பிஎஸ்சி நிர்வாகம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது ஏன்னா இந்த பேசுறதுக்கு முன்னாடி தம்பி செந்தில்தான் நான் இன்னைக்கு பேசணும்பா அப்படின்னு கேட்டேன் நீ என்னையா பேச போற அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த நிர்வாகத்தினால டிஎன்பிஎஸ்சி அல பாதிக்கப்பட்ட பதினாலு வருடமாக காத்திருக்கிற ஒரு மாணவன் தான் நானு ரெண்டாயிரத்தி பத்துல முனைவர் பட்டம் முடிச்சு எங்க அம்மா அடிக்கடி போய் சொல்லுவாங்க எப்பா பிஎஸ்சி முடிச்சுட்ட போய் பதிவு பண்ணிருப்பா வேலை கிடைக்கும் இல்லம்மா நான் எம்எஸ்சி முடிச்சுட்டு போறேன் எம்எஸ்சி முடிச்சுட்ட போய் பதிவு பண்ணிருப்பா வேலை கிடைக்கும் இல்லம்மா நான் முனைவர் பட்டம் முடிச்சுட்டு பதிவு பண்ணிட்டனா உடனடியா எனக்கு வேலை கிடைக்குமா ரெண்டாயிரத்தி பத்து அக்டோபர்ல வந்து முனைவர் பட்டத்தை முடிச்சேன் ரெண்டாயிரத்தி பத்து நவம்பர்ல போய் சென்னையில் பதிவு பண்ணேன் ஒவ்வொரு இரண்டு வருடத்திற்கும் என்னுடைய அந்த பதிவை ரெனிவல் மட்டும் தான் செய்து கொண்டிருக்கேனே தவிர இது வரலையா அந்த நிர்வாகத்தினால இல்லங்க இவ்வளவு சீனியாரிட்டில இருக்கீங்கங்க இந்த இடத்துல வந்துட்டீங்க இந்த ரெண்டு வருஷத்துல உங்களுக்கு வேலை கடச்சிருங்க அப்படி எந்த புள்ளி வரமோ எனக்கு மட்டும் இல்ல என்னை போலவே பதிவு செய்து காத்திருக்கின்ற இருக்கின்ற யாருக்கும் கொடுக்கல அப்ப பதிவுன்னு வைக்கிறீங்க கல்லூரியில வந்து தேர்வாணையம் தனியா ஒரு தேர்தல் நடத்துறீங்க தேர்வு நடத்துறீங்க பதிவு செய்தவனுக்கு வேலை கொடுப்பீங்களா அல்லது நீங்க தேர்வு வச்சு தேர்ந்தெடுக்கிறவனுக்கு வேலை கொடுப்பீங்களா தேர்வான இந்த பணியாளர் தேர்வாணையத்துக்கிட்ட ஒரு பதில் கிடையாது இதுவரையும் ஒரு பதில் கிடையாது அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு கதையை மட்டும் நான் சொல்லி முடிச்சிடறேன் சரி இதுதான் தமிழக அரசினால் திட்டமிட்டு நடத்தப்படுகின்ற ஒரு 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 சாதாரண அரசு அலுவலகத்துல அலுவலகத்துல ஒரு குமாஸ்தா வேலை வாங்குறவன் மூணு லட்சம் ரூபாய் கொடுக்காம அந்த டீ வாங்கி கொடுக்குற வேலையை கூட வாங்கிருந்தான் நீங்க சொல்லுங்க நான் அதே இடத்துல நீங்க என்ன சொல்றீங்களோ கேக்குறேன் குமாஸ்தாவுக்கு மூணு லட்சம் ஆயாவுக்கு அஞ்சு லட்சம் கான்ட்ராக்டருக்கு பதினஞ்சு லட்சம் ஓட்டுநருக்கு ஓட்டுநர் லட்சம் இதெல்லாம் கொடுத்தாதான் வேலை நடக்கும் ஒவ்வொரு அமைச்சருக்கும் தனியாக இலாக்கா வச்சு லஞ்ச பணத்தை வசூலிப்பது போல டிஎன்பிசி நிர்வாகத்தால் அமைக்கப்படுகின்ற ஒவ்வொரு தேர்வுக்கும் பின்னாடி புரோக்கரை வச்சு இந்த அரசு வசூல் பண்ணிட்டு இருக்க நீங்க பாத்தீங்கன்னா சரியா இந்த அரசு முடியும் போது இந்த தேர்வை அனௌன்ஸ் பண்ணுவாங்க வர இருபத்தி எட்டாம் தேதி தேர்வு வச்சிருக்காங்க தேர்வு வச்சிட்டு ரிசல்ட் கொடுக்க மாட்டாங்க காசு இந்த ஒரு கல்லாவை கட்டிட்டு தேர்வு முடிச்சிட்டு என்ன தெரியுமா செய்வாங்க அய்யோ இந்த கவர்மெண்ட் கிட்ட காசு கொடுத்துட்டோம் இந்த கவர்மெண்ட் வந்தாதான் நமக்கு வேலை உறுதியாகும் இல்லாட்டினா இன்னொரு கவுண்ட் வந்தா நம்ம கொடுத்த காசு கிடைக்காது இப்படிதான் இப்படிதான் இந்த வருஷ வருஷம் ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க தேர்வு சரி இதுதான் அப்படின்னா மாநிலத்தில் தன்னாட்சி இடத்தில் இருக்கின்ற கல்லூரியை நிர்வகிக்கின்ற இந்த அரசு என்ன தெரிவு செய்து அதுக்கு ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன் அதாவது இரண்டாயிரத்தி பக்கத்தில் ஒரு கல்லூரி தனியார் கல்லூரி அரசு உதவி பெறும் பணியிடத்திற்கான தேர்வு நான் விண்ணப்பிச்சேன் விண்ணப்பிக்கும் பொழுது எனக்கு தனி தகுதியாக பத்து சர்வதேச கட்டுரைகள் வச்சிருந்தேன் பி எச் டி பத்து சர்வதேச கட்டுரைகள் அதையெல்லாம் தாண்டி பிரான்ஸ் நாட்டுல விஞ்ஞானியா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் எனக்கு அழைப்பு வந்துச்சு ஐயா நீங்களும் தேர்வு வரலாம் எங்க கல்லூரியில பேராசிரியர் பணிக்கு நீங்களும் வரலாம்னு சொல்லி அழைப்பு வந்துச்சு நான் பிரான்ஸ்ல இருந்து ஏன்னா எனக்கு முன்னாடி உள்ளவங்க எல்லாம் எப்ப இப்போதைக்கு எப்ப மார்க்கெட்டு முப்பத்தி ஒரு லட்சம் கொடுத்தா உனக்கு சீட்டு கன்ஃபார்ம் வந்து போகவே ஒன்றரை லட்சம் பயண டிக்கெட் எடுத்துட்டு வரணும் நீங்க நேர்மையா நடத்துறதா இருந்தா நான் வர்றேன் இல்லாட்டினா வரலங்குடைய முதல்வரே நாங்க வந்து ரொம்ப நேர்மையா நடத்துவோம் அந்த தேர்வுன்னு சொல்லி அங்க இருந்து கிளம்பி அடுத்த நாள் தேர்வு முதனால் இரவு வந்து ரெண்டரை மணிக்கு இறங்கி ரெண்டரை மணிக்கு எப்ப நம்ம சாப்பிட்டு போனா கூட பத்து மணிக்கு அந்த கல்லூரியை போய் சேர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாமே வந்து இங்க நம்ம துறைமுருகன் அப்ப துறைமுருகன் இருந்தாப்ல துறைமுருகனை இருசக்கர வாகனத்தை எடுத்துட்டு வரச் சொல்லி அவரு நானும் நேரடியா கல்லூரிக்கு போனோம் கல்லூரியில பாத்தீங்கன்னா நேர்காணல் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லப்பட்டது அங்கு வந்திருந்த எல்லாரையும் விட நான் தகுதியானவன் என்பதற்கு நான் வெளியிட்ட பத்து ஆய்வு கட்டுரைகளோடு நான் எல்லாம் முடிஞ்சிருச்சு முடிஞ்ச பிறகு வந்து என்னை தேர்வு செய்த ஆசிரியரே வந்து என்கிட்ட நல்ல பதில் சொன்னீங்க அருமையா பதில் சொன்னீங்க உங்களுக்கு முழு மார்க் போட்டிருக்கோம் ஆனா சீட்டு உங்களுக்கு இல்ல அப்படின்ட்டாரு சரி உடனே அது முடிச்சுட்டு போய் நேரடியா எனக்கு இல்லைன்னு உறுதியாச்சு என்னன்னு தெரிஞ்சுக்கோன்னு போய் கேட்டா அந்த கல்லூரியினுடைய முதல்வர் போன் எல்லாம் அங்கேயே வச்சுட்டு வந்துருங்க நான் உங்களோட பேசணும் அப்படின்னு சொன்னாரு போன் எல்லாம் வெளியில வச்சுட்டு போன உடனே அது உண்மைதாங்க நான் தான் பேசினேன் நீங்க வெளிநாட்டில இருந்து என்கிட்ட அலைபேசியில பேசும் பொழுது இல்லைங்க நாங்க காசு வாங்கிட்டு போட போறோம்னு எங்களால சொல்ல முடியாது அதனால வர சொல்லிட்டேன் அது இப்போ நான் என்ன செய்ய போறேன் ஏன் கல்லூரிக்கு பிஹெச்டி படிச்ச சயின்டிஸ்ட் எடுத்து நான் என்ன செய்ய போறேன் எட்டாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அவனுக்கு வேலைக்கு நான் கொடுத்து கொடுக்கறதுக்கு ஏதோ மனப்பாடம் பண்ணி ஒப்புக்கிற ஒரு வாத்தியார போட்டுட்டானே என் கடமை முடிஞ்சிச்சு அவன் முப்பது லட்சம் தரான் தர்றான் எம்பில் தான் முடிச்சிருக்கிறான் நீ பிஹெச்டி படிச்சிருக்கிற அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை ஏன் இந்த முப்பது லட்சம் ரூபாயை நாங்க வாங்குறோம்னா இதை அப்ரூவல் செய்ய பள்ளி கல்வித்துறை அமைச்சகத்தில் யூஜிசி நீங்க தேர்வு செய்யப்பட்டாலும் சரி மாநில அப்ரூவல் செய்யறதுக்கு கல்வி அமைச்சருக்கு ஏழு லட்சம் உங்களை நான் நேர்மையோடு தேர்வு செஞ்சா கூட ஏழு லட்சம் ரூபாய் என் உங்களுக்கு ஆசையா கொடுக்க முடியும் என்ன நீங்க தவறா நினைக்காதீங்கன்னு சொல்லிட்டாரு எப்போ அன்னைக்கு அந்த நொடியில விட்டாங்க அரசு வேலைக்கு போகணும் அப்படிங்கறத இப்படி நான் ஏன் கதையை சொல்றேன் இல்லையா இது மாதிரி தமிழ்நாடு முழுமைக்கும் லட்சோப லட்ச இளைஞர்களினுடைய யுவதிகளினுடைய மாணவர்களினுடைய படித்த இளைஞர்களுடைய கண்ணீர் கதை இருக்கு இதையெல்லாம் அது தவறு இது தவறுலாம் இல்லங்க அமைப்பு முறையே தவறு

இங்கே கூடியிருக்கின்ற எல்லோருக்கும் நம்பிக்கை தருவதாக நாளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகிறது தேர்தல் மனதில் கொள்ளுங்கள் தவறுகளை எடுத்து தட்டி கேட்க